இப்போ திரையரங்குகள்ல கேங்கர்ஸ் படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகி ரெண்டு விதமான விமர்சனத்தை பெற்று ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் தான் அது ஒரு வெற்றி ஆச்சா தோல்வி ஆச்சான்ற விஷயமே நம்மளுக்கு தெரிய வரும். ஆனா இப்போ ரீசெண்டா வந்துட்டு யூடியூபர்ஸ்ல எல்லாம் வந்துட்டு சுந்தர்சி அவர்கள் இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மத்த டேரக்டர்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவர் ரொம்பவே ஓப்பன் டாக்கா நிறைய விஷயங்களை அவர் ஷேர் பண்றாருன்னே சொல்லலாம். ஆனா மோஸ்ட் ஆஃப் the people வந்துட்டு சுந்தர்சி அவர்களுடைய படங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே வந்துட்டு கலகலப்பு, தலைநகரம், அப்படி இல்லைன்னா இப்போ கேங்கர்ஸ் இந்த மாதிரியான படங்களை மட்டும் தான் சொல்லுவாங்களே தவிர்த்து அன்பே சிவம் அதை கூட சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரியான படங்கள் தான் சொல்லுவாங்களே தவிர்த்து, ஆனா அவர் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களை பண்ணிருக்காங்க. என்னென்ன படங்கள்ன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த படங்கள் எல்லாம் பயங்கரமா ரசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ டிவியில போட்டா கூட அதை உட்காந்து பார்க்கக்கூடிய மக்கள் இன்னமும் இருக்காங்க. சோ இந்த படங்கள்லாம் வந்து சுந்தர்சி அவர்களை தான் பண்ணாங்களா அப்படின்னு ஷாக் ஆகக்கூடிய நிறைய லிஸ்ட் நம்ம கிட்ட இருக்கு. அதை இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க கேங்கர்ஸ் படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு அந்த படம் எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எண்ட்ல வந்துட்டு கேங்கர்ஸை பத்தி நம்ம சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணலாம். நைன்டிஸ் கிட்ஸ் பீப்புளுக்கு தெரியும். ஸோ மணிவண்ணன் அவர்கள் யார் அப்படின்னு ஒரு நல்ல ஆக்டரா மட்டும் இல்லாம அவர் சூப்பரான ஒரு இயக்குனரும் கூட, நிறைய படங்களை வந்துட்டு பயங்கரமா இயக்கியிருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு ஒரு வில்லன் கேரக்டரா இருக்கட்டும், இல்ல காமெடி கேரக்டரா இருக்கட்டும், எந்த ஒரு கேரக்டரா இருந்தாலும் பயங்கரமா பிச்சு உதறுவாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் கிட்ட தான் வந்துட்டு சுந்தர்சி அவர்கள் அசிஸ்டண்டா வந்துட்டு ஒர்க் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முறைமாமன் அப்படின்னு சொல்ற ஒரு படத்தை வந்துட்டு அவர் எடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த படத்தை வந்துட்டு அவர் கதை வந்துட்டு யாருக்கிட்ட போய் சொன்னாருன்னா சரத்குமார் அவர்கிட்ட போய் சொன்னாரு. அப்போ வந்து கதை கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா சரத்குமாரால அந்த படத்தை பண்ண முடியல. அதனால வந்துட்டு வேற ஒரு ஹீரோவை வச்சு பண்றாங்க. ஆனா வந்துட்டு கதைகளை கொஞ்சம் மாத்தி காமெடியா வந்துட்டு அந்த கதையை கொண்டு போறாங்க. அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா கவுண்டமணி எல்லாம் கூட நடிச்சிருப்பாங்க. சோ இப்ப வரைக்கும் வந்துட்டு முறைமாமன் இந்த படம் வந்துட்டு எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்ட ஒரு படம். ஏன்னா அந்த படத்துல இருக்க காமெடி எல்லாம் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். இப்ப வரைக்கும் அந்த பாடல்களும் வந்துட்டு எல்லாராலையும் சூப்பரா வந்துட்டு இப்ப வரைக்கும் பாடக்கூடிய ஒரு பாடல்களாவே சொல்லலாம். கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்ட படம்னே சொல்லலாம். சோ அதனை தொடர்ந்து அவரு தொடர்ந்து நிறைய காமெடியான படங்களை கொடுத்துருக்காரு. இப்போ கூட வந்துட்டு யார்கிட்ட வந்துட்டு சுந்தர்சி அவர்களுடைய படங்களை என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப பயங்கரமா ஃபன்னா என்டர்டைன்மெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஆரம்ப புள்ளி பாத்தீங்கன்னா இந்த முறைமாமன் படத்தையே நம்ம வந்து சொல்லலாம். இப்போ அந்த முறைமாமன் படம் எடுத்து முப்பது வருஷம் ஆகுது. இதுக்கு நடுவில் நிறைய படங்களை அவர் எடுக்கவும் செஞ்சுட்டாரு, அதுல நடிக்கவும் செஞ்சிருக்காரு. முறைமாமன் படத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஆக்டர் கார்த்திக் அவர்களை வச்சு தொடர்ந்து நிறைய படங்களை வந்துட்டு அவர் கொடுக்குறாரு. உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, உனக்காக எல்லாம் உனக்காக அப்படின்ற படங்கள்லாம் வந்து கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்லா ஃபன்னாவும் என்டர்டைனாவும் இருந்தாலுமே இதுக்கப்புறமா அதுவும் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கவுண்டமணி அவர்களும் நடிச்சிருப்பாங்க. சோ கார்த்திக் அண்ட் கவுண்டமணி இவங்களுடைய காம்பினேஷன் எல்லாம் பயங்கரமா இருக்கும். சோ அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சுந்தர்சி அண்ட் கவுண்டமணி இவங்களுடைய படங்கள் அப்படின்னாலே வந்துட்டு சூப்பரான காமெடிகள் இருக்கும், நல்ல ஒரு என்டர்டைனிங்கா இருக்கும். ஏன்னா சுந்தர்சி அவர்களுடைய காமெடிகள் எல்லாம் பயங்கரமா உள்வாங்கி கவுண்டமணி அவர்கள் சூப்பரா வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு அப்போ இருக்க காலகட்டத்துல வந்து பேசப்பட்டுச்சு. தென் அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவர் வின்னர் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு அப்புறம் எடுக்கிறாரு. பட் அந்த டைம்ல வந்துட்டு கவுண்டமணி அவர்களுக்கு உடம்பு சரியாதனால வேற எந்த காமெடி ஆக்டரை போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து வடிவேல போய் அப்ரோச் பண்றாங்க. சோ வின்னர் படத்துக்கு அப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா வடிவேலு சுந்தர்சி இவங்களுடைய காம்போ வந்துட்டு அப்படியே டெவலப் ஆகுதுன்னே சொல்லலாம். சோ அந்த டைம்ல அவர் படத்தை வந்து அப்ரோச் பண்ற டைம்ல கூட வந்து பாத்தீங்கன்னா வடிவேலு அவர்களுக்கு கால் உடஞ்சு கால்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. ஆனா அதையும் ஒரு கேரக்டரா வந்துட்டு அந்த படத்துல ஒரு சீனா கொண்டு வந்து அந்த கேரக்டர் அப்படியே கண்டினியூ பண்ற மாதிரி அந்த சீன்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க வின்னர் படம். சோ வின்னர் படமும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். இப்பவும் அந்த படங்கள் வந்து நல்லா ஒரு எல்லாராலையும் பார்க்கக்கூடிய ஒரு படமாவே இருக்கு. முக்கியமா சுந்தர்சி அவருடைய படமான இந்த படத்தை வந்து சொன்னா இது கண்டிப்பா சுந்தர்சி அவருடைய படமா அப்படின்னு ஷாக் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா ரஜினி அவர்களை வச்சு அருணாச்சலம் அப்படின்ற ஒரு படத்தை வந்து கொடுத்திருக்காரு. இந்த படம் வந்து நைன்டிஸ் கிட்ஸோட எல்லாரோடைய பயங்கரமான ஃபேவரட்னே சொல்லலாம். அதுவும் ஒவ்வொரு சீனும் வந்துட்டு அந்த படத்துல இருக்க காமெடியா இருக்கட்டும், இல்ல ரஜினி அவர்களுடைய ஆக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து செதுக்கி இருப்பாருன்னே சொல்லலாம். பாடல்களும் அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த படம் அருணாச்சலம் படம் வந்துட்டு சுந்தர்சி அவருடைய படம்ன்றதே முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. அதுக்கப்புறமா அவர் பாத்தீங்கன்னா த்ரில்லர், எமோஷன், ஆக்ஷன் சொல்லிட்டு வித்தியாச வித்தியாசமா கொடுக்குறாரு. த்ரில்லர்ல வந்துட்டு உன்னை கண் தேடுதி அப்படின்ற ஒரு படம் கொடுக்குறாரு. ஆக்ஷன்ல வந்துட்டு ரிஷி, எமோஷன்ல வந்துட்டு அன்பே சிவம்ன்ற ஒரு படம் கொடுக்குறாரு. அன்பே சிவம் வந்துட்டு இப்போ வரைக்கும் எல்லாராலையும் பேசக்கூடிய ஒரு படம்னே சொல்லலாம். கமல்ஹாசன் அவர்கள் அந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சிருப்பாரு. பாடல்களும் நல்லா ஹிட் ஆச்சு. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல வந்துட்டு ஒரு ஃபிளாப்பை சந்திச்சிருச்சு. ஆனா அது இப்ப இருக்கிற பீப்புளுக்கு யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாதுன்னே சொல்லலாம். ஒரு இன்டர்வியூல வந்துட்டு ஒரு பீப்புள் வந்து கேட்டிருப்பாங்க, நீங்க ஏன் அன்பே சிவம் மாதிரியான படங்களை வந்துட்டு ஏன் பண்ணவே இல்லை, ஒரே ஒரு படத்தை மட்டும் பண்ணிட்டு விட்டுட்டீங்களே, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சுந்தர்சி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா அன்பே சிவம் படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் பயங்கர ஃபிளாப்பு. நாங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ அந்த எதிர்பார்ப்பதுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு அந்த படம். அதனால அதுக்கப்புறம் அன்பே சிவம் மாதிரியான படங்களை நாங்க எடுக்கிறதுக்கான முற்படவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இப்போ அந்த படங்களை எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கொண்டாட்டம் வந்துட்டு எங்களுக்கு அப்போ கிடைச்சிருந்ததுன்னா அது மாதிரியான படங்கள் நிறைய வந்திருக்கும் அப்படின்னு வந்துட்டு சுந்தர்சி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுவும் இல்லாம அன்பே சிவம் இந்த படத்துக்காக அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஒர்க்கா இருக்கட்டும், இல்ல ஒவ்வொரு சீனா எடுக்கும் போதும் சரி, கமலஹாசன் அண்ட் சுந்தர்சி இவங்க ரெண்டு பேரோட கலந்தாய்ந்து அவங்க வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணாங்க. ஆனா அந்த படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவர் பண்றாரு. அப்புறம் லேட்டரா பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறுல அவரே நடிக்க ஸ்டார்ட் பண்றாரு. தலைநகரம் அப்படின்ற ஒரு படம் மூலமா ஹீரோவா என்ட்ரி ஆகுறாரு. அந்த படம் வந்துட்டு பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்னே சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம அந்த படத்துல வந்துட்டு வடிவேலு அண்ட் சுந்தர்சி அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. இவங்களுடைய காம்போ வந்து நல்லாவே சூப்பரா ஹிட் ஆச்சு, எல்லாராலையும் வரவேற்கப்பட்டுச்சு. காமெடிலாம் வந்துட்டு அந்த சும்மா தெறிக்க விட்டுருப்பாங்க. இப்பவும் ஏதாவது ஒரு சேனல்ல போட்டாங்க அப்படின்னா உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மக்கள் கூட்டம் அந்த படத்துக்காகவே இருக்குன்னு சொல்லலாம். அதனை தொடர்ந்து சக்தி, சிதம்பரம், வீராப்பு, சண்டை போன்ற படங்கள்லாம் அவர் நடிச்சாரு. ஆனா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பெருசா வரவேற்பு பெறல, ஓரளவுக்கு தான் ஓடுச்சு. சில படங்கள் ஓடுச்சு, சில படங்கள் வந்து பயங்கர ஃபிளாப் ஆயிடுச்சு. தொடர்ந்து அவருடைய படங்கள் ஃபிளாப் ஆனதுனால அவர் நடிக்கிறத கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. தென் படங்களை இயக்குறதும் தயாரிக்கிறதுமாக இருந்தாரு.
அவர் படங்களை தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு. என்னென்ன படங்கள் தயாரிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹலோ நான் பேய் பேசுகிறேன், மீசைய முறுக்கு, நட்பே துணை, நான் சிரித்தால், நாங்க ரொம்ப பிஸி, பட்டாம்பூச்சி போன்ற படங்கள்லாம் வந்துட்டு அவர் தயாரிச்சிருக்காரு. இந்த படங்கள்லாம் ஓரளவுக்கு சில படங்கள் வந்து நல்லா ஓடிச்சு, ஓரளவுக்கு சில படங்கள் ஓர ஓடலன்னு சொல்லலாம். அவர் படங்களை மட்டும் தயாரிக்காம அவர் சீரியலை கூட நல்லாவே தயாரிச்சிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸான சீரியல் என்னென்னு பாத்தீங்கன்னா நந்தினி, மாயா, ஜோதி போன்ற அந்த சீரியல்லாம் வந்துட்டு அவர் தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா படங்கள்லயும் சரி சீரியல்லையும் சரி ரொம்ப நாளா காணாம போயிட்டு இருந்த சுந்தர் சி அவர்கள் என்ன பண்ணாங்க, இரண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்துட்டு கலகலப்பு அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு இறக்குறாரு. தியேட்டர்ல இருந்து எல்லாருமே பயங்கரமா சிரிச்சு ரொம்பவே பயங்கரமா கொண்டாடப்பட்ட ஒரு படம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு காமெடியா இருக்கட்டும் எல்லாமே சூப்பரா பண்ணிருப்பாரு. சோ அந்த படம் வந்துட்டு தியேட்டர்ல மட்டும் இல்லாம டிவில போட்டா கூட உட்கார்ந்து சிரிக்கக்கூடிய எல்லா காமெடிஸும் இருக்கும். நிறைய மீம்ஸ் டெம்ப்ளேட்டா கூட அது வந்து வலம் வந்துச்சுன்னே சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு காமெடியான மூவி. இப்பவும் வந்துட்டு தமிழ் சினிமால இந்த மாதிரியான ஒரு காமெடியான மூவி இதுக்கப்புறம் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்ப்பா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அதுல நடிச்சவங்களா சரி, அந்த கதை ரீதியாவும் சரி அந்த அளவுக்கு சூப்பரா கொண்டு வந்திருப்பாங்க. அது வந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்துட்டு கலகலப்பு படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இருட்டு, விஷால வச்சு அப்புறமா ஆக்ஷன் சொல்ற படம் எடுத்தாரு. அப்புறம் அரண்மனை ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லிட்டு தொடர்ந்து படங்கள் எடுத்தாரு. அதுல அவர் நடிக்கவும் செஞ்சாரு. ஆனா அரண்மனை ஆரம்பத்துல எல்லாராலையும் வரவேற்கப்பட்டாலும் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு போடும்போது எல்லாரும் ட்ரால் செய்யப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு பெருசு பெருசா வந்து மக்களால வரவேற்கப்படல. ரீசெண்டா வந்துட்டு ஒரு இன்டர்வியூல வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு, நான் வந்துட்டு ஏரோப்ளைன்ல வந்துட்டு போய்கிட்டு இருக்கும்போது என் கூட டிராவல் பண்ண ஒரு பேசஞ்சரோட பொண்ணு வந்துட்டு என்ன கேட்டாங்க, நீங்க ஏன் அரண்மனை சீரீஸை வந்துட்டு நீங்க கண்டினியூ பண்ணவே இல்லை, அரண்மனை ஃபோரோட ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, ஸோ அடுத்த பாகத்தையும் நீங்க கொண்டு வாங்க, அந்த படத்துக்கு அந்த மாதிரியான சீரீஸ்க்கு நான் ரொம்பவே பிக் ஃபேன், ஸோ அந்த சீரீஸ்க்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதாகவும், அதுக்கு இவங்க வந்துட்டு நான் அடுத்ததா அரண்மனை சீரீஸ் நான் தொடர்றதா இருந்தா கண்டிப்பா அது உனக்காக தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னதாகவும் ஒரு இன்டர்வியூல அவர் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி அவர் தொடர்ந்து நிறைய படங்களை கொடுத்துட்டு இருக்காரு. சோ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் டூ வந்துட்டு அந்த படப்பிடிப்புகள் போய்கிட்டு இருக்கு. கேங்கர்ஸ் படம் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. சோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா வடிவேலு அண்ட் சுந்தர்சி இவங்க ரெண்டு பேரோட காம்போல வந்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. சோ இந்த படத்தோட விமர்சனங்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே கடுமையா இருக்கு. படம் வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா வடிவேலு அவர்கள் காமெடியா ஒரு படத்தை கொடுக்கறதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷங்கள் கழிச்சுதான் வந்துட்டு இப்போ இந்த படத்தை கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து மாமன்னன் சொல்ற ஒரு படம் வந்து கொடுத்தாரு. அந்த படத்துல வந்துட்டு ரொம்பவே சீரியஸா அவர் நடிச்சிருப்பாரு. சோ இந்த கேங்கர்ஸ் படத்துல வந்துட்டு திரும்பவும் பழைய வடிவேல பாக்குறது வந்துட்டு பாதி பேருக்கு சந்தோஷமா இருந்தாலும் பாடி பாதி பேருக்கு வந்துட்டு இல்லப்பா இவர் நடிக்கிறது வந்துட்டு ஓல்ட் ஆயிடுச்சு, இந்த அந்த காமெடியில பெருசா ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லி பேசவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுல வந்துட்டு ஒரு இன்டர்வியூல வந்துட்டு ஆங்கர் வந்துட்டு கேட்பாங்க, நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் கிங், நீங்க வந்துட்டு என்டர்டைன்மெண்டா சூப்பரான ஒரு படங்களை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு சுந்தர் சி அவர்கள் அப்படியா, உண்மையாவே நான் தானா, எனக்கு அதை நம்ப முடியல, ஏன் அப்படின்னு சொல்றேன்னா நான் வந்துட்டு எந்த ஒரு படத்துக்குமே வந்துட்டு காமெடிலாம் எழுதுவேன், எழுதி முடிச்சுட்டு நான் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அது கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா அது ஒரு படமா எடுத்து தேட்டர்ல அது போடும்போது கண்டிப்பா அது மக்கள் மத்தியில போய் சேருமா, மக்கள் அதை கொண்டாடுவாங்களான்னு தெரியாது. அதனால படங்களை நான் தேட்டர்ல போய் பாக்குறத ஸ்டாப் பண்ணிட்டேன். எப்பவுமே வந்துட்டு நான் படங்களை தேட்டர்ல போய் பாக்குறது இல்ல. அதே போல எனக்கு ஒரு விஷயத்துல நம்பிக்கையே இல்லை. முதல் நாள் வசூல்லே வந்துட்டு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்றதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லை. இந்த மாதிரியான வதந்திகளை வந்துட்டு யாருமே நம்பாதீங்க. மத்த பெரிய ஹீரோக்களா இருந்தாலுமே சரி, இந்த மாதிரியான ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்றது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு இயக்குனரா ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணிருப்பாரு. ஏன் கூட ஒரு இன்டர்னா, அதாவது ஏடியா வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு ஒர்க் பண்ணும்போது அந்த பையன் எந்த ஒரு டேரக்டரும் வந்துட்டு எந்த ஒரு ஏடி ஒர்க்கர்ஸும் வந்துட்டு அவங்களுக்கு கத்து கொடுக்கணும்ன்றதை எடுக்கிறது இல்ல. ஆனா அவங்க வந்துட்டு கேட்டாங்கன்னா என்கிட்ட வந்துட்டு எனக்கு இந்த சீன் நீங்க எப்படி எடுத்தீங்க, நீங்க இது எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லி கொடுக்கறதுக்குன்னா எந்த இயக்குனரா இருந்தாலும் ரெடியா இருப்பாங்க. ஆனா இங்க யாருமே கேட்கறது இல்ல. எல்லாமே வந்துட்டு அவங்க வராங்க, உதவி பண்றாங்க, போறாங்க, அப்படிதான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அவங்க வந்து இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில இன்டர்வியூஸ்ல வந்து ஆங்கர்ஸ் வந்து கேட்பாங்க கேட்டிருந்தாங்க. முக்கியமா கோபி அவர்களே வந்துட்டு கேட்டிருந்தாங்க. விஜய் டிவி அவர்கள் கோபி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்க படங்கள்ல வந்துட்டு கிளாமர் ரொம்ப அதிகமா இருக்கு, வல்கர் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது சுந்தர்சி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இல்ல என் படங்கள்ல கிளாமர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு படம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒன்னு ரெண்டு சாங் வந்துட்டு கொஞ்சம் கிளாமரா இருக்குமே தவிர்த்து என் படம் வந்துட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ் அண்ட் கிட்ஸுகள் பாக்குற மாதிரியான தான் இருக்குமே தவிர்த்து என் படங்கள்ல வல்கரோ இல்ல டபுள் மீனிங் ஜோக்கோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவர் தான் இவர் தான்ப்பா அந்த கிளாமர்ன்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா இப்ப எல்லாருக்குமே வந்துட்டு ரம்பா அப்படின்னு சொன்னா என்ன ஞாபகம் வரும், அவங்க வந்து ஒரு தொடை அழகி அப்படின்ற ஞாபகம் வரும். அந்த தொடை அழகி அப்படின்ற ஒரு பட்டத்தையே வாங்கி கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா சுந்தர்சி அவர்கள் தான். ஏன் அப்படின்னா உள்ளத்தை அள்ளித்தா அந்த படத்துல வந்துட்டு அவங்க மேர்லி மன்றோ மாதிரி அவங்கள வந்துட்டு கீழே ஃபேனை வச்சு அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பறக்க வச்சு அவங்க ரொம்ப அழகா அப்படி காமிச்சிருப்பாங்க, ரொம்ப கிளாமரா காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து தான் வந்துட்டு ரம்பா அவர்கள் தொடை அழகி அப்படின்னு எல்லாராலையும் அழைக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு படத்திலையும் வந்துட்டு சுந்தர்சி அவர்கள் கிளாமர் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. மேபி இப்போ வந்துட்டு அவர் இந்த கேங்கர்ஸ் படத்துல வந்துட்டு கிளாமர் அந்த அளவுக்கு காமிக்கலனாலுமே மத்த இதுக்கு முன்னாடி அரண்மனை படங்கள்ல வந்த தமன்னா அவர்களுடைய சாங்கா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே வந்துட்டு அவர் கிளாமரை காமிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு சில தரப்புல வந்து பீப்புள் வந்துட்டு பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. சோ இப்போ இந்த கேங்கர்ஸ் படம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுந்தர்சி அவருடைய படமான கிரி, லண்டன், தலைநகரம் போன்ற படங்கள்ல எப்படி ஒரு வடிவேலு அண்ட் சுந்தர்சி அவருடைய காம்போ அந்த அந்த வடிவேலோட கேரக்டர்லாம் இருந்துச்சோ அது அப்படி கொஞ்சம் ரிசம்பிள் பண்ற மாதிரி தான் இந்த கேங்கர்ஸ் படம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்துட்டு வடிவேலு அவர்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு, அதனால அவர்கள் அவர் கொடுக்குற அந்த காமெடி வந்துட்டு பெருசா அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வடிவேலு அவர்கள் நிறைய இடத்துல கெட்டப் போட்டு வராங்க. அந்த கெட்டப்ல என்னதான் இருந்தாலும் சூப்பரா மாசா இருந்துச்சு. ஒரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா இந்த எஃபோர்ட் வந்து சூப்பரா இருக்கு, வடிவேலு அவர்கள் இந்த ஏஜ்ல இந்த அளவுக்கு காமெடி பண்றது நல்லா இருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு படம், படத்துல வந்துட்டு ஓரளவுக்கு காமெடி இருந்துச்சு, அந்த காமெடிலாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு, எங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருந்துச்சு. ஸோ இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, படத்துல வந்து கதையும் எல்லாமே பழசா இருக்கு, காமெடியும் எல்லாமே பழசா இருக்கு, பெருசா ஒர்க் அவுட் ஆகலன்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. ஸோ நீங்க இந்த படத்தை பாத்தீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த தகவலுக்கு ThiraiKural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.